இப்ப இன்னும் பல சம்பவங்கள் இடம்பெறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது இத்தாலிய பிரதமர் தான் சொன்னார். இத்தாலிய பிரதமர் மெலோனி சொல்லும் போது சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகவும் கடுமையான வருடம் எல்லோருக்கும், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதை விட மோசமா இருக்கும் என்று சொன்னார். அவர் உலகத்துக்கு சொன்னார். ஆனால் இலங்கையும் அதேதான், தமிழர் தரப்புக்கும் அதேதான். தமிழர் தரப்புக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஏனென்றால் இப்போது தமிழர் தரப்பு ஒன்று இலங்கையுடன் நேரடியாக மோத ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு முந்தி இலங்கையையும் இந்தியாவையும் சமாளித்து போகக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இப்ப அமெரிக்காவையும் சாரி சீனாவையும் இந்தியாவையும் இலங்கை சமாளித்து போன மாதிரி தமிழர் தரப்புக்கும் இந்தியாவையும் இலங்கையும் சமாளித்து ஓடக்கூடிய நிலை வந்தது. இப்ப முறை இறுகிட்டது. அப்போ ஒன்றில் இந்தியாவுக்கு போகணும் அல்லது இலங்கையோட நிற்கணும். ஆஹ் இலங்கை ஏற்கனவே பலர்ந்த பிடி இலங்கையிட்ட இருக்கு. இப்ப செல்வ வடக்கிறநாதன் பிரச்சனையை நீங்கள் பார்க்கலாம், ஸ்ரீதரன் பிரச்சனையை பார்க்கலாம், வாக்களிச்சது. இப்படி கன பேர் இப்ப இலங்கையிட்ட சிக்கிட்டன. இனி இவே சில பேர் இலங்கையை விட்டு போகலாம். இருந்தாலும் இலங்கை வந்து இப்ப இலங்கையின் தேசிய புலனாய்வுத்துறை வந்து கொஞ்சம் பேரை கவனிக்குது. கொஞ்சம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேசிய புலனாய்வுத்துறைக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சிலரை எம்ஐ என்று சொல்ல மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் அவங்ககிட்ட தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த பேரை சொல்ல இல்லை, யார் யார்ட்ட யார் யார யார் யார்கிட்ட கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி. அப்ப கட்டாயம் இந்த அறிக்கை எடுப்பாங்களா, யார் கொண்டு போய் கொடுத்தது, யார் தண்டதுன்னு சொல்லி. இலங்கை அரசாங்கம் என்ன யோசிக்கின்றது, அவங்க தன் பாதுகாப்பை யோசிக்க.